ஓம் நம சிவாய. சிவவாக்கிய சித்தர் பாடல்களில் பார்த்தீங்கன்னா, ஜாதியாவது ஏதடா, சலம் திரண்ட நீரெல்லாம் பூத வாசல் ஒன்றலோ பூதம் மைந்தும் ஒன்றலோ, காதில் வாளி காரை கம்பி பாடகம் பொன் ஒன்றலோ, ஜாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மையோ. என்னங்க எனக்கு என்ன சொல்கிறா பாருங்க. என்ன வேலை இது, ஆ இது என்ன வேலை இது அப்படின்னு நம்ம கேட்போம்ல, அந்த மாதிரி என்ன இது என்ன தன்மை இது, எல்லாம் ஒன்று தானே, எல்லாம் ஒன்று தானே, இது என்ன இது என்ன தன்மை இது அப்படின்ட்டு அவருடைய ஒரு லாங்குவேஜில் அவர் கேட்குறாரு. ஆ சரிங்களா? இப்போ பாருங்க, நம்ம சொல்லுவோம்ல, இது என்ன பழக்கம் அப்படின்னு அப்படின்னு கேட்போம்ல, அது மாதிரி. ஆ இப்போ பாருங்க, ஜாதி ஆவது எதிராக, ஜாதிங்கிறது என்ன, ஒன்றும் இல்லை, சலம் திரண்ட நீரெல்லாம் நம்ம எல்லா நமக்கு இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா எல்லா நீர், சில நீர், பூத வாசல் ஒன்றல்லோ, பூதங்கள் நம்ம பஞ்ச பூதங்கள் என்ன இந்த இந்த பஞ்சபூதங்கள்லாம் வந்த வாசல் சரியா, எங்கேருந்து உண்டானது? ஆ அந்த வாசல் ஒன்று தான், ஒரே ஒரு எதிரிலேருந்து தான் என்ன அந்த எல்லாமே வந்து உண்டா உண்டாக்குது. அதேமாதிரி பூந்த பூதம் ஐந்தும் ஒன்றலோ, ஐந்து பூதங்களும் வந்து ஒன்று தான். என்ன அதுலேயுமே அந்த அதுலேயுமே நம்ம இந்த வேறுபாடு வந்து பார்ப்பது பார்க்க பார்க்கக்கூடாதுன்னு சொல்கிறாரு. ஓகேவா? அது வெவ்வேறு தான் இருக்குது, ஆனால் இருந்தாலும் அதெல்லாம் ஒன்று தான். ஏன்னா அதுக்குள்ளே ஒன்றா இருக்கக்கூடியது என்னது? கடவுள் இல்லையா? ஏன்னா அது அவ அப்போது அதெல்லாம் வந்து ஒன்று தானே இல்லைங்களா? ம் அப்புறம் பாருங்க, காதில் வாளி காரி கம்பி பாடகம் பொன். நம்ம சொல்கிறோம்ல சொல்கிறோம்ல நம்ம நம்ம தண்ணி அடிக்கிற வாளி, ஆ அந்த மாதிரி இந்த பொண்ணு, அந்த மாதிரி இந்த கம்பி, அப்புறம் அந்த மெட்டல்ஸ்லாம் சொல்கிறோம்ல, அது எல்லாம் ஒன்று தான். இப்போ அந்த என்ன இது பொண்ணு ஒன்று தான், இரும்பு ஒன்று தான், எல்லாமே ஒன்று தான். சரிங்களா? எல்லாமே ஒன்று தான். சரிங்களா? நம்ம மனதில் தான் இருக்க, நம்ம மனதுக்குள்ளே தான் இருக்குது வேற்றுமை. சரியா? ஆனால் அது எல்லாமே நம்ம உலகத்தில் காணக்கூடிய எல்லா பொருட்களும் பொருட்களிலும் இருக்க இருக்கக்கூடியது ஒன்று தான். சரிங்களா? ஆனால் கூட ஒரே சொல்லியிருக்கேன், நம்முடைய விரோதியை கூட நம்ம யோசி நம்ம வந்து நேசிக்கணும். நம்முடைய விரோதியை கூட நம்ம நேசிக்கணும். ஏன்னா என்ன, நான் நேசிக்கிற நான் நான் நேசிக்கிற நமக்குள்ளே இருக்கக்கூடிய கடவுள் உனக்குள்ள இருக்கார்ல, இல்லைங்களா? உனக்குள்ள இருக்கார்ல, அப்போ நான் உன்னை நேசித்து நேசிச்சு தானே ஆகணும், இல்லைங்களா? ம் அடுத்து பாருங்க. ம் ஜாதி பேதம் ஓதுகின்ற தன்மை என்ன தன்மை இது? இது என்ன இது என்ன தன்மை இது? ஆ ஜாதி பேதெல்லாம் அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. என்ன சொல்லுவாங்கள்ல, நான் சொல்லிக்கல, இது என்ன வேலை இது அப்படி அப்படின்னு கேட்போம்ல. நம்ம ஒரு விளையாட்டாக சொல்லுவாங்கள்ல, செய்யக்கூடாத ஒரு ஒரு விஷயத்தை நம்ம சொன்னோம்னா இது என்ன பழக்கம், இது இது என்ன புது பழக்கம் அப்படின்னு கேட்போம்ல நம்ம. அது மாதிரி அவர் கேட்குறாரு. ஆ இது என்ன புது பழக்கம் அப்படின்னு கேட்போம்ல நம்ம. ஆ இது என்ன புது பழக்கம் அப்படின்னு நம்ம கேட்போம்ல நம்ம மக்கள்கிட்ட. அது மாதிரி அவர் கேட்குறாரு, என்ன இது என்ன தன்மை இது ஆ அப்படின்னு கேட்குறாரு. அடுத்து பாருங்க, கறந்த பால் ஆ முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் ஆ மோர்புகா, உடைந்து போன சங்கின் ஓசை உயிர்களும் என்ன உயிர்களும் உடற்புகா, ம் விரிந்த பூ உன உதிர்ந்த காயம் மீண்டும் போய் மரம் புகா, என்ன இறந்தவர் பிறப்பதில்லை, இல்லை இல்லை இல்லையே, இல்லையா? என்ன சொல்ல பாருங்க, கறந்த பால் வந்துட்டு நீ என் தலைகீழ நின்னாலும் பால் நீ நம்ம வந்து ஒன் டைம் கறந்துட்டோம்னா திரும்ப அந்த அது கறந்த பாலை நம்ம கறந்த பாலை என்னங்க நம்ம திரும்பவும் அந்த அந்த உடம்புக்குள்ளே என்ன மாட்டுடைய உடம்புக்குள்ளே நம்ம செலுத்தவே முடியாது, முடியாது இல்லை நம்மளால். இப்போ நம்மளால் முடியாத விஷயங்கள் என்னென்ன அவர் சொல்ற சொல்கிறா பாருங்க. அப்போ நம்ம சொல்கிறோம் இல்லையா, கடவுள் இல்லை கடவுள் இல்லைன்னு சொல்ல அப்படின்ட்டு சொல்கிறோம்ல. ஆ நாம தான் எல்லாம் நாம தான் எல்லாம் சொல்கிறோம்ல. ஆ அந்த மாதிரி சொல்கிறவங்களுக்காக அவர் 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 சொல்லக்கூடியது பாருங்க. கறந்த பால் வந்து முளைப்புகா, இல்லை கறந்த பால் வந்துட்டு முளைப்புகா, கடைந்த வெண்ணெய் மோர்புகான அந்த தயிர்லேருந்து வெண்ணெயை கடைஞ்சி எடுத்துட்டோம்னா அந்த வெண்ணெயை நம்ம மோரில் போட்டோம்னா என்ன அதுக்குள்ளே அந்த வெண்ணெய்க்குள்ளே எதுவுமே எதுவுமே தண்ணி கூட ஒட்டாது. தண்ணி ஒட்ட இது வெண்ணெய்ங்கிறது எது கூடயுமே ஒட்டாது இல்லையா? ம் அப்போது உடைந்து போன சங்கின் ஓசை, ம் உடைந்து போன சங்கின் ஓசை என்ன? உடைந்து போன சங்கில் ஓசை வருமா? வராதில்ல இல்லைங்களா? ஆ உடைந்து போன சங்கில் ஓசையே வராது. ஆனால் அவர் சங்கின் ஓசைன்னு சொல்கிறார் பாருங்க. அப்போது என்னது? இல்லாத ஒன்று, இல்லாத என்னென்ன இல்லாத ஒன்று என்னங்க, பயன்படாத ஒன்று என்ன, இதெல்லாம் அந்த ஓசைக்கான மீனிங்ஸ் என்னங்க. அதே மாதிரி உயிர்களும் உடம்புகா. நமக்கு அந்த உயிர் வந்துட்டு நம்மளை உயிரை நம்ம உடம்பு விட்டு போயிடுச்சுன்னா திரும்பவும் நம்ம உடம்புக்குள்ளே நம்மளால் செலுத்த முடியாதுல்ல இல்லையா? நீங்கள் என்ன தான் அது வந்து நீங்கள் சங்க சங்கை வந்து உடஞ்சி போன சங்கை நீங்கள் வந்து பல விதமாக நீங்கள் ஒட்டி நீங்கள் அதை வந்து கம்மை போட்டு ஒட்டி கூட நீங்கள் ஊற்றினாலும் அது ஓசை வருதா? நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்களேன். ஏதாவது சங்கு சின்ன சங்காக கூட இருந்தால் கூட அதை கீழே போட்டு உடச்சிடுங்க. என்ன உடச்சிட்டு அதை திரும்ப ஒட்டி பார்த்து ஒட்டி ஒட்டிட்டு ஒன்றை ஊதி பாருங்கள். ஊதி பார்த்தீங்கன்னா ஓசை வராது. ஏம்மா அந்த வேலையை நீயே செய்யலாமே அப்படின்னு நினைக்கிறீங்களா? நான் நம்புகிறேன், நான் கடவுளை நம்புகிறேன். அவர் என்ன சொல்கிறாரோ அதுதான் எனக்கு வேதம். சில நம்பாதவங்க நீங்கள் செஞ்சுப்பாங்க. யார் நம்பலையோ அவங்க செய்து பாருங்கள். எனக்கு அது அவசியம் இல்லை. ஓகேவா? அடுத்து பாருங்க. ஆ விரிந்த பூ உதிர்ந்த காயம். என்ன விரிந்த பூ, விரிந்த பூவை திரும்பவும் நீங்கள் வந்துட்டு மொட்டாக்க முடியுமா? முடியாது இல்லை. அதே மாதிரி உதிர்ந்த காய், அந்த கீழே ஒரு காய் வந்துட்டு விழுந்துருச்சுன்னா அதை திரும்ப நீங்கள் ஒட்ட வைக்க முடியுமா? நீங்கள் ஒட்ட வைக்க முடியும். கம்மு போட்டு ஒட்டினாலும் நீங்கள் அது உதிராத முன்னாடியே அந்த காயை பிரித்து நீங்கள் பி பிரி பெரிக்க பறிக்கிறதுக்கு நீங்கள் எவ்வளோ கஷ் ஃபோர்ஸ் தரீங்க. ஆ அந்த ஃபோர்ஸுக்கு அந்த ஃபோர்ஸை இந்த இந்த காய்கிட்ட நீங்கள் என்ன நீங்கள் தரக்கூடிய தர தர வேண்டிய அவசியம் இருக்காது. ஏன்னா ஏன்னா அதுதாங்க, அதுதான் நம்ம மனித மூளைக்கு எட்டினது, எட்டின விஷயங்களுக்கு என்னங்க அப்படி என்ன ப என்ன சொல்கிறது, ரொம்ப ஈஸியாக ஈஸியாக என்னங்க நம்ம நம்ம செய்ய நம்ம.